ஏற்காட்டில் பறந்து செல்லும் ஆயிரக்கணக்கான பட்டாம்பூச்சிகள் அதிசயமாக கண்டுகளித்த உள்ளூர் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள். சேலம் மாவட்டம் ஏற்காடு மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த 2 வாரங்களாக மாலை மற்றும் இரவு நேரங்களில் பரவலாக மழை பெய்து வருகிறது. அதைத் தொடர்ந்து கடந்த 2 நாட்களாக ஏற்காடு முழுவதும் ஆயிரக்கணக்கான வண்ண வண்ண பட்டாம்பூச்சிகள் பறந்து சென்ற வண்ணம் உள்ளன. குறிப்பாக தோட்டங்கள் மற்றும் வனப்பகுதிகளில் அதிக அளவில் ஏராளமான பட்டாம்பூச்சிகளை காண முடிந்தது. வழக்கமாக வடகிழக்கு பருவமழையின் தொடக்கத்தில் ஏற்காடு மலைகளில் இருந்து மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கு ஆயிரக்கணக்கான பட்டாம்பூச்சிகள் இடம்பெயர்வது வழக்கம் என்று கூறப்படுகிறது. இவ்வாறு கூட்டம் கூட்டமாக பறந்து செல்லும் பட்டாம்பூச்சிகளை ஏற்காட்டில் உள்ள அண்ணா பூங்கா, ஏரி பூங்கா, படகு இல்லம், சூழல் சுற்றுலா பூங்கா, ரோஜா தோட்டம் போன்ற பல்வேறு இடங்களில் இருந்தும் சுற்றுலா பயணிகள் கண்டு மகிழ்ந்தும் வீடியோ எடுத்தும் மகிழ்ந்தனர். மேலும் இவ்வாறு ஆயிரக்கணக்கில் பறந்து வரும் பட்டாம்பூச்சிகளை உள்ளூர் மக்களும் அதிசயத்து கண்டு மகிழ்ந்தனர். இவ்வாறு சாலையில் ஆயிரக்கணக்கான பட்டாம்பூச்சிகள் ஒரே சமயத்தில் பறந்து சென்றதால் இருசக்கர வாகன ஓட்டிகள் வாகனத்தை ஓட்டும்போது பட்டாம்பூச்சிகள் முகத்தில் வந்து அடித்ததால் மிகவும் சிரமப்பட்டு வாகனத்தை ஓட்டி சென்றனர்.